ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வாட்டி இந்திய அணி மிஸ் ஆகாதுங்க. என்னதான் ஆஸ்திரேலியா அணி அடிச்சுட்டு வந்தாலும் எங்ககிட்ட அவங்க பருப்பு வேகாது. கண்டிப்பாக இந்த வாட்டி இந்திய அணி மிஸ் பண்ணாமல் நாங்கள் தான் சாம்பியன் டிராஃபி கோப்பையே வெல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சவுத் ஆப்பிரிக்காவை வீழ்த்தி ஃபைனலுக்கு முன்னேறிக்க நியூசிலாந்து அணி நட்சத்திர வீரர் Rachin Ravindra பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஓப்பனாக சவால் விட்டுருக்காரு. தென்னாப்பிரிக்கா எதிரான வெற்றிக்கு அப்புறம் பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, வெற்றி பெற்றதுக்கப்புறம் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, சவுத் ஆப்பிரிக்கா உண்மையாக ஒரு வலுவான அணி தான். அந்த அணி எதிராக நாங்கள் விளையாடி இந்த மாதிரி வெற்றி பெற்றது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு நல்ல டீமுக்கிட்ட தான் நாங்கள் ஜெயிச்சிருக்கோம். நாங்கள் அதே எனர்ஜியோட கண்டிப்பாக ஃபைனல் போயிட்டு இந்தியாவை வீழ்த்தணும். போனாட்டி லீக் ஸ்டேஜில் மிஸ் ஆயிடுச்சு இந்தியா, ஆனால் இந்த வாட்டி கட்டாயம் மிஸ் ஆகாதுங்க. இந்திய அணியும் ஒரு வலுவான அணி தான். அவங்களும் ஆஸ்திரேலியா போன்ற ஒரு பெரிய அணியாக அடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் இந்த வாட்டி மிஸ் பண்ணுறதா இல்லை. சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கிட்ட நாங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு 250 260 அடிச்சிருந்தா கண்டிப்பாக அவங்க ஒரு 40 ஓவர்லேயே அடிச்சிருப்பாங்க. அது எங்களுக்கு தெரியும். அதனால தான் நாங்கள் பெரிய டார்கெட் செட் பண்ணோன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு செட் பண்ண டார்கெட்டு. என் கூட கேன் வில்லியம்சன் சூப்பராக விளையாடினார். அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ஃபைனல் நாங்கள் தாங்க வெல்லுவோம், வென்று கோப்பையை நியூசிலாந்து கட்டாயம் நாங்கள் எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு Rachin Ravindra பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே பேசியிருக்காருன்னு சொல்லலாங்க. என்ன தலைவரே இப்படி பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம சிஎஸ்கே பிளேயர் தான், இருந்தாலும் நம்மளே வீழ்த்துவோம்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. ஓகே, நல்ல டீம். அன்றைக்கி யார் விளையாடுறாங்களோ வந்தால் ஜெயிக்க முடியும். ஏன்னா Rachin Ravindra 100, Kane Williamson 100. ஆனால் பிச்சு டிஃப்ரென்ஸுங்க. அது பாகிஸ்தான் நடக்குது, இது அபுதாபியில் நடக்குது. கண்டிப்பாக பிச்சு ரொம்ப ரொம்ப டிஃப்ரென்ஸ். ஏன்னா நம்மகிட்ட 249 எவ்வளோ தான் அடித்தோம், அதுவே நம்ம திருப்பி அடிக்க முடியல நியூசிலாண்டாலும். அந்த அளவுக்கு ஒரு பிச்சு டேர்ன்லாம் இருக்குது. பார்க்கலாங்க, சண்டே ஒரு சம சம்பவம் இருக்குது. யார் வெற்றி பெற போகிறாங்கன்னு தெரில. நிறைய பேர் என் கமெண்டில் கூட என்ன சொன்னீங்க, எனக்கு இந்தியா வின் பண்ணாலும் பரவாயில்ல, நியூசிலாந்து அணி வின் பண்ணாலும் பரவாயில்ல, ரெண்டுமே எனக்கு பிடிச்ச டீம் தான் சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னொரு பக்கம் சண்டை போடுறாங்க, இல்லை இந்தியா தான் வின் பண்ணணும்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. பார்க்கலாங்க. ஏன்னா இந்தியா நல்ல ஒரு குவாலிட்டியான டீம், இது ஒரு குவாலிட்டியான டீம் தான். கண்டிப்பாக எதுக்கும் ஒரு டீமும் சலிச்சது கிடையாது. நல்ல ஒரு சம்பவம், நல்ல ஒரு மேட்ச் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் பர்சனலாக எல்லாருக்கும் இந்தியா தான் ஜெயிக்கும்னு நினைக்கும். ஏன்னா ரோஹித் சர்மா மேபி சண்டே ஒரு ரிட்டையர்மெண்ட் விடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ரோஹித் சர்மா, விராட் கோலி பொறுத்து வந்து பார்க்கணுங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஸ்டீவன் ஸ்மித்து ரிட்டையர்மெண்ட் அலௌன்ஸ் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நல்ல ஒரு பிளேயர், பட் our retirement கொடுத்துட்டாரு. அதே போல் ரோஹித் சர்மாலாம் கொடுக்கக்கூடாதுன்னு தான் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கோம். பொறுத்து வந்து பார்க்கலாங்க நம்ம இந்திய அணி எந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக சாம்பியன் ட்ராஃபி வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லிட்டு என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.